ஏற்கனவே தமிழ்நாட்டில் சமூக நீதியே நடக்கலை. இருந்தாலும் சமூக நீதின்னு இந்த ஹாஸ்டலை கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து சொத்து, எங்க சொத்து? ஏதோ தேவை தெரியாம இந்த அரசாங்கத்தை கொடுத்து அன்னைக்கு இருந்து எங்க பள்ளிக்கூடமே கெட்டு போச்சு.
அரசாங்க முடிவு எடுக்கட்டும், எங்க முடிவு தனியா இருக்குல்ல.
எதிர்த்து கேள்வி கேட்போம்ல, நாங்க தானே அவனுக்கு ஓட்டு போட்டோம்.
இன்னைக்கு இருக்க முதல்வர் எங்க கூட எதுக்க பார்த்தா
எங்களுக்கு துரோகம் செஞ்சா விடுவோமா?
மத்திய சர்க்கார்ல எம்பியா இருந்தாலும் சரி,
உங்களுடன் ஸ்டாலின், அது என்ன எங்களுடன் ஸ்டாலின் என்ன? நீங்க எம்ஜிஆர் கூட வைக்கல, ஜெயலலிதா வைக்கல, கலைஞரே வைக்கல.
நீங்க கொடுக்கல, யாரும் கருணாநிதி சொத்தை கொடுக்கல, ஸ்டாலின் சொத்தை கொடுக்கல.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்திற்காக ஈடுபட்டவர்கள்தான் பிரமலை கள்ளர் இனம். இந்த பிரமலை கள்ளர் இனம் என்று சொல்லப்படுவது மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு சமூகமாக இருந்து வந்தது. கரடு முரடாக வாழ்ந்து வந்த மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை பெற வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெருங்காமநல்லூரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு கலவரத்திற்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டதுதான் கள்ளர் சீரமைப்பு துறை என்பது. சுமார் முன்னூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் இயங்கி வந்தது. நாளடைவில் மெல்ல மெல்ல பல்வேறு அரசுகள் மாறி மாறி வந்தபோதும் அந்தந்த அரசுகள் அவரவர்கள் விருப்பத்திற்கேற்றாற்போல் அந்த பள்ளிகளை மூடுவதற்கான விழாவினை ஏற்பாடு செய்து இன்றைக்கு பள்ளிகளினுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரசாணை எண் இரண்டு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அரசாணை எண் இரண்டு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கின்றது. சீர்மரபினர் கள்ளர் சீரமைப்பு போன்ற பெயர்களை நீக்கிவிட்டு சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும். இதை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அரசு துறை அதிகாரிகள் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கி அந்த பெயர் மாற்றத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த பிரமலை கள்ளர் இன மக்கள் கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை போன்ற பகுதிகளில் அந்த மக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகின்ற ஒரு சூழலில் அரசு இப்படி ஒரு கொள்கை முடிவினை எடுப்பதற்கு பெரிதும் எதிர்ப்பு தெரிவித்து ஆங்காங்கே போராட்டங்களும் உண்ணாவிரதங்களும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதனுடைய காட்சிகள் சிலவற்றை காண்போம்.
ஐயா வணக்கம். வணக்கம். நான் உத்தமபாளையம் தாலுகா பூ சின்ன ஓலாவரம் என்ற பூசாரி வண்டம்பட்டியில் எங்க பாட்டையும் பூட்டையும் உருவாக்கிய எங்களுக்கு அங்கே முதமைக்காரர்கள் என்று பெயர். எங்ககிட்ட பட்டா புஸ்தகம் கொடுத்தது இன்ன வரைக்கும் இருக்கு. காவல்துறை மருதையில் உலக தமிழ் மாநாடு, ராம ராமேஸ்வரத்தில் மாநாடு, திண்டுக்கல் மாநாடு என்று நடத்தியிருக்க போது கலைஞர் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை செஞ்சார். அவரேவும் எண்பத்தொன்னுக்கு பிறகு மாறி அவரே அரசு பள்ளி அரசு உடைமை என்று சொல்ல அவர் முன் வந்துட்டார். அதற்கு பிறகு நாங்கள் அவருடைய போக்கு பிடிக்காம எங்க எங்களதை விட்டுட்டு விலகிக்கிட்டோம், கட்சியிலிருந்து விலகிக்கிட்டோம். எங்களுக்கு பிரிட்டிஷ் காலத்திலிருந்து கொடுத்த பொறுப்பை இவங்க தட்டி கழிக்க பார்க்குறாங்க, புடுங்கி வேற பக்கம் திசை திருப்ப பார்க்குறாங்க.
கள்ளர் அரசு கள்ளர் விடுதி அப்படின்றத சமூக நல விடுதின்னு மாத்துறாங்க.
ம் ம்
அது அரசு எடுத்த கொள்கை முடிவு.
ஆ
நீங்க ஏன் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
இது எதிர்ப்பு எங்களுடைய உரிமையை வந்து எங்களுக்கு தந்தைக்கு தந்தையா இவரா இருந்து நேதாஜி வாங்கி கொடுத்த பொறுப்பு இது. இதை நாங்கள் இன்னும் இடையில விடுறதுக்கு தயார் இல்லை. இல்லை, எங்கள் பொறுப்பை தட்டி பறிக்க கூடாதுல்ல. மூக்கா தேவர், முத்துராமலிங்க தேவரெல்லாம் எங்களுக்கு பாடுபட்டு எங்களை ரேகையிலிருந்து மற்ற இதெல்லாம் இருந்து எங்களை தப்பிக்க விட்டு எங்களை கள்ளர் ரெக்கமெ ஏன் இதே கலைஞரே எங்களுக்கு கள்ளர் ரெக்கலமேஷன் எல்லாத்தையும் பள்ளி திறந்து வச்சதெல்லாம் அவர் வந்திருந்தார்ல, அவரும் எங்கள் கூட பயணம் செஞ்சார்ல, எங்களை தானே தூக்கி ஆடினாரு. இப்போ ஏன் மாத்துறாங்க? இதுதான் எங்க கேள்வி. இதுல உங்களுக்கு என்ன நட்டம் இருக்கு?
அரசாங்கம் மாத்துறதுனால உங்களுக்கு உங்களுக்கு என்ன நஷ்டம்?
உங்களுக்கு அரசுக்கு என்ன லாபம் இருக்கு? சாதி அடிப்படையை சொல்றதுக்கு அப்ப சாதியை கேட்காத, நீ நல்லா மார்க் வாங்கணும்னுக்கு இப்ப வேலையை போட்டு கொடு. ஆதி திராவிட மக்கள் இவங்ககிட்ட சொல்லி அவங்களுக்கு மட்டும் முப்பது சதவீதம் மார்க் போடுற பள்ளியில, எங்க கள்ள விட்ட ஆளுகளுக்கு நாற்பத்தி எட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க் வாங்கினாச்சே உனக்கு பாஸ் மார்க்குன்ற வேலை வாய்ப்புலேயே அதை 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 உருவாக்குறீங்க. என்ன ஒவ்வொரு விஷயத்திலையும் தட்டி கழிச்சுக்கிட்டு எங்களை ஒரு இதாக வாரீங்களே. எங்கேயோ வாங்கின சுதந்திரத்தை இனி உங்ககிட்ட இருந்து சுதந்திர போராட்டம் எங்க சமுதாயத்துக்காக சுதந்திர போராட்டத்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயார் நிலைக்கு ஆகுறோம். நானே போறேன், நான் இதுக்காக எத்தனையோ லட்சத்தை செலவழிக்கிறதுக்கும் தயார் நிலையில இருக்கேன். எங்களுக்கு இது எப்பவும் இருந்த ஒரு உறவு, எங்களுக்கு இருந்த அங்கீகாரத்தை எந்த அரசு வந்தாலும் எந்த அரசு வந்தாலும் இதை தட்டி பறிக்கவோ இதை க கெடுக்கிற நோக்கத்தோடு வந்தால் அந்த அரசுக்கு நாங்கள் முழு முயற்சியாக எதிர்ப்போம். இதுதான் எங்களுடைய கட்டளை, எங்களுடைய நேர்மையான வேண்டுகோள். இதை தட்டி பறிக்க பார்த்தா நாங்கள் ரொம்ப எதிர்ப்பு வேற மாதிரி நடப்பதுக்கு எங்களுக்கு நாங்களும் தயார் நிலையில் வந்திருக்கோம். அந்த எதிர்ப்பை க எதிர்கொள்றதா இருந்தால் நீங்கள் எந்த அரசையும் வச்சு பாரு, எந்த போலீஸையும் வச்சு போ எங்களை அடக்கி பாருங்க. நாங்கள் அடக்கி அடங்கி போகிறோமா இல்லை எங்கள் போராட்டத்துக்கு நான் வெற்றி கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன் இதை ஒரு உரிமையை இப்போ தட்டி பறிக்கிறீங்க? எங்களுக்கு நாங்கள் கள்ளர் ரெக்கலமேஷன், கள்ளர் பள்ளி, கள்ளர் சொசைட்டி, கள்ளர் பாடசாலை இதெல்லாம் வச்சிருக்கிறத பறிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு என்ன உரிமை கொடுத்தது? இந்த உரிமையை கொடுத்தது உங்களுக்கு யாரு கொடுத்தா? எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் கள்ளனா இருந்தா தேவமாரா இருந்தா நீ வந்து இதை எங்க கூட வரலைன்னா நீ அந்த ஊருக்குள்ள நீ தேவர்ன்னு சொல்லக்கூடாதுன்ற சட்டத்திட்டத்தை நாங்க போட போறோம். நீ என்ன போடுறது, நாங்க என்ன கேட்கறது? இதுதான் நடக்க போகுது. இது பெரிய போ போராட்டமா நடக்க போகுது. போராட்டத்துக்கு ஒரு தயாராகிட்டோம். கூடலூர்ல தான் முதல் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கூடலூர்ல இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினது அன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு முழு முயற்சியாக இந்திய எதிர்ப்பு காலி பண்ணது கூடலூர் தான். இன்னைக்கு அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்லலை, யாருக்கும் தவறான பேச்சுக்கு போகல. எங்க உரிமையை ஏன் எடுக்கிற? தொட்டு பார்த்தீங்கன்னா நீ நட்டத்துக்கு போயிடுவ, உன்னுடைய வளர்ச்சி கம்மியாகும். எந்த சர்க்காராக இருந்தாலும் சரி, அது மோடியா இருந்தாலும் சரி, கலைஞர் மகன் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அது அவர் எவராக இருந்தாலும், இனி வர்ற போற கட்சியா இருந்தாலும் சரி, எங்களுடைய அடிப்படை உறுப்பினர்களுக்கு எங்களுடைய இதை காப்பாற்றிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை. நீங்க கொடுக்கல யாரும், கருணாநிதி சொத்தை கொடுக்கல, ஸ்டாலின் சொத்தை கொடுக்கல, மோடி சொத்தை கொடுக்கல, இந்திரா காந்தி வீட்டு சொத்தை நாங்க கேட்கல. எங்களுக்கு கொடுத்த உரிமை, இங்கிலீஷ் பிரிட்டிஷ்ல வாங்கின உரிமையை ஏன் நீ தட்டி பறிக்கிற? எங்களை விட்டுரு, விட்டுட்டா நீ நல்லா இருப்ப, எங்களை எதிர்த்தா நாங்களும் எதிர்ப்போம். என்னுடைய கள்ள இனம் சின்ன பூ குஞ்சிலிருந்து பெரியவர்கள் முதியோர் எழுதி என் குரலுக்கு செவி சாச்சு அவங்க வரலைன்னா கள்ள இனத்தில் பிறக்காத வேண்டிய பட்டம் சூட்டுவான். அதுக்கு நிறையா ஒரு அடிப்படை கருத்துன்னா எங்கள் செயற்குழு பொதுக்குழு க பிரேமர கள்ளர் ரெண்டு சங்க சங்கமே இருக்குது. அதை கூட்டி பேசிட்டு தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வருவோம். அப்படி ஒரு நிலைமையை உருவாக்க எங்கள் கூட வராத சனத்துக்கு செத்த அளவுக்கு கூட போக மாட்டோம். அதுதான் உண்மை. எங்களுக்கு எங்கள் கள்ளர் இனத்துக்கு அவன் துரோகம் பண்றவ அது அவன் வரவே கூடாது அப்படின்ற இது அந்தந்த ஊர்ல எங்களுக்குன்று நான் ப பத்து பேர் இருப்பார்ல, நாற்பது பேர் இருந்தால் பத்து பேர் இருப்பாங்கல்ல, ப நம்ம இனத்துக்காக போ போராடணுன்றது பத்து பேராவது வருவாள்ல. அந்த பத்து பேர் எங்கள் கூட வந்தாலே போதுமானது. ஒரு லட்சம் பேரை நாங்கள் சேர்க்கறதுக்கு எங்கள் தேனி மாவட்டத்துக்குள்ளேயே நாங்களும் தயாராகிட்டோம். உறுதியாக செய்வோம். நாங்களும் எதிர்த்து கேட்கறவும் தயாராக இருக்கோம், எதிர்த்து சண்டை போடவும் தயாராக இருக்கோம். எங்களை எந்த ஸ்டேஷன்லையும் வைக்கட்டு, எந்த அரஸ்ட்டும் பண்ணட்டு, என்ன வேணும்னாலும் செய்யட்டும், பார்ப்போம்.